சிங்கப்பூரில் இருந்து பெர்த் நகருக்கு வந்த வெளிநாட்டவர் ஒருவருக்கு அம்மை நோய் தொற்று இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. குறித்த வெளிநாட்டவர் டிசம்பர் 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை சிங்கப்பூரில் இருந்து பெர்த் வந்தடைந்ததாகவும் அவர் சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் விமானமான SQ 225 இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த மாதத்தில் பெர்த்தில் தட்டம்மை நோயாளர் ஒருவர் கண்டறியப்படுவது இது இரண்டாவது முறையாகும். இந்த நாட்களில் உலகெங்கிலும் உள்ள பல நாடுகளில் தட்டம்மை பரவி வருகிறது. மேலும் வெளிநாடுகளுக்கு செல்லும் ஆஸ்திரேலியர்கள் முடிந்தவரை பல சுகாதார முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. தட்டம்மை மிக விரைவாக பரவுகிறது மற்றும் அம்மை நோயின் அறிகுறிகள் காய்ச்சல், சோர்வு, மூக்கு ஒழுகுதல், இருமல் மற்றும் சிவப்பு கண்களாக காணப்படுகின்றன. 3 அல்லது 4 நாட்களுக்கு பிறகு சிவப்பு புள்ளிகள் தோன்றக்கூடும் என்பதால் இதுவரை தட்டம்மை தடுப்பூசி பெறாதவர்கள் உரிய தடுப்பூசியை பெற அறிவுறுத்தப்படுகின்றனர்.